ஸ்ருதி ரவி கிட்ட பேசுறாங்க. மீனா கோச்சிட்டு வீட்டை விட்டு போறது கொஞ்சம் கூட லாஜிக்கே இல்லாம இருக்குடா. உடனே ரவி, ஏ ஸ்ருதி, நீ ரொம்ப யோசிக்காத, இதுல என்ன லாஜிக் இருக்கு? அதான் அண்ணி தெளிவா சொன்னாங்களே, முத்து குடிச்சிட்டு வர்றதுனால தான் நான் வீட்டை விட்டு போறேன் அப்படின்னு. இதுல உனக்கு என்ன டவுட் வருது? ரவி, நான் ஒன்னு சொல்றேன்டா, இதுல நீ கோச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, அங்கிள் பெத்த மூணு பேருமே வடிகட்டின முட்டாளா இருக்கீங்கடா. உடனே ரவி ஸ்ருதிய அப்படியே முறைச்சு பாக்குறாரு. சரி சரி கோவப்படாத, பொறுமையா நான் சொல்ற ஆங்கிள்லயும் நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு ரவி. மீனா கோச்சுக்கிட்டு பேக தூக்கிட்டு வீட்டை விட்டுட்டு போனதும் உடனே ரோஹிணி வீட்டு வேலை எல்லாத்தையும் செய்யறாங்க. இந்த ரெண்டு இன்ஸ்டன்ட்டுக்குமே டைரக்ட் லிங்க் இருக்கு ரவி அப்படின்னு ஸ்ருதி சொன்ன உடனேயே ரவி சொல்றாரு, ஆமா ஸ்ருதி, லிங்க் இருக்கு, ஆனா நீ சந்தேகப்படுற மாதிரி இல்ல. மீனா நீ வீட்டை விட்டு போயிட்டாங்க, இப்போ வீட்டு வேலையை செய்யறதுக்கு மீதி இருக்கிறது நீயும் ரோஹிணி அண்ணியும் தான். நீ வீட்டு வேலை செய்ய மாட்ட, செய்ய தெரியாது, அப்புறம் ரோஹிணி அண்ணி தானே செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரவி ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி போயிடுறாரு. உடனே ஸ்ருதி, நான் சொன்னதுல தப்பே கிடையாது, இவன் வடிகட்டின முட்டாள் தான். இப்ப என்ன பண்றது? என் சந்தேகத்தை யாரு கிட்ட சொல்றது? முத்து கிட்ட சொல்லலாமா? இல்ல இல்ல, முத்துக்கு அறிவு இருந்தா மீனாவை போக விட்டுருக்க மாட்டாரே. அங்கிள் கிட்ட இல்ல ஆன்டி கிட்ட? நோ நோ, ரெண்டுமே தண்டங்க, ஒன்னத்துக்கும் லாய்க்கு கிடையாது, வேற வழியே இல்ல, நாமளே களத்துல இறங்க வேண்டியதுதான் அப்படின்னு ஸ்ருதி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே ஒரு ரெண்டு நாள் போயிருது. இந்த பக்கம் அந்த ரோஹிணி, அப்பாடா இந்த மீனாவோட தொல்லை கொஞ்ச நாளைக்கு இருக்காது, இந்த முத்து ஒரு ஈகோ பிடிச்ச ஆள் தான், அவனா போய் மீனாவை கூப்பிட மாட்டான், மீனாவும் இப்ப இருக்க மனநிலைமையில கண்டிப்பா திரும்பி வரவே மாட்டாங்க. இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரையும் நம்ப முடியாது, நாம மேற்கொண்டு ஏதாவது பண்ணி இந்த மீனாவை இந்த வீட்டுக்கு வரவிடாம ஏதாவது பண்ணிடணும் அப்படின்னு ரோஹிணி தன்னோட கிரிமினல் புத்திய வச்சு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு ஒரே வழி ஆன்டி தான் அப்படின்னு சொல்லி விஜயாவை வச்சு திட்டம் போட ஆரம்பிக்கிறாங்க. மீனா வாங்கி கொடுத்த இந்த ஆர்டரை நான் தான் வாங்கி கொடுத்தேன் மனோஜுக்கு அப்படின்னு சொன்ன உடனேயே இந்த ஆன்டி பல்ல இழிச்சுக்கிட்டு ஈன்னு வந்து நான் பண்ணின எல்லா தப்பையும் மறந்துட்டு இப்போ என்ன பழையபடி புகழ ஆரம்பிச்சிட்டாங்க. இதே ரூட்ல போய் தான் நாம இந்த காரியத்தை சாதிக்க ஆரம்பிக்கிறோம். ரோஹிணி அதை இதன்னு பண்ணி விஜயா கிட்ட நல்ல பேர் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே விஜயா கிட்ட பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆன்டி, நான் மீனாக்கு போன் பண்ணி பேசினேன், இதெல்லாம் சகஜம் மீனா, அங்கிள் ரொம்ப வருத்தப்படுறாரு, நீங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு அப்படின்னு ரோஹிணி மூஞ்சிய சோகமா வச்சுக்கிட்டு விஜயா கிட்ட பிட்டு போடுறாங்க. உடனே விஜயா, ஏமா ரோஹிணி, நீ என்னம்மா அநியாயத்துக்கு நல்லவளா இருக்கிற? இந்த பூக்கற்றவளுக்கெல்லாம் இதுதான் சரி, நானே இவளை எப்படா வீட்டை விட்டு அனுப்புறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன், நல்ல வேளை அவளே வீட்டை விட்டு போயிட்டா. நீ இதுக்கெல்லாம் வருத்தப்படாத ரோஹிணி, அவ போட்டும், சனியம் போய் தொலையட்டும். இல்ல ஆண்டி, நான் சொல்ல வரத கேளுங்க, நான் மீனாவோட நல்லதுக்கு தான் சொல்ல வந்தேன், ஆனா அதுக்கு மீனா என்ன திட்டி விட்டுட்டாங்க ஆண்டி, உங்க வேலையை பார்த்துட்டு போங்க, எனக்கு என்னைய பாத்துக்க தெரியும் அப்படின்னு முகத்துல அடிச்ச மாதிரி பேசிட்டாங்க ஆண்டி. இப்படி ரோஹிணியும் விஜயாவும் பேசிக்கிட்டு இருக்கத அங்க யதார்த்தமா வர்ற ஸ்ருதி கேட்டுட்டு, மீனா இப்படி கோவப்பட்டு யாரையும் திட்டுறாளே கிடையாதே, ரோஹிணி எதுக்கு இப்படி சொல்றாங்க? இப்போ ஸ்ருதிக்கு தன்னோட சந்தேகம் இன்னும் ஆழமா மாறிடுது. அப்போ நம்ம நினைச்சது சரிதான், ரோஹிணிக்கும் மீனாவுக்கும் நடுவுல ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு இவங்க பேசினதை கவனிக்காத மாதிரியே ஸ்ருதி வீட்டுக்குள்ள வராங்க. வந்து அவங்க முன்னாடி உட்காந்துகிட்டு, ரோஹிணி ஒரு காஃபி கிடைக்குமா, ரொம்ப டயர்டா இருக்கு ரோஹிணி அப்படின்னு. மீனா இருந்திருந்தா நான் கேட்காமலே மீனா காஃபி கொண்டு வந்திருப்பாங்க, பிளீஸ் ரோஹிணி அப்படின்னு. ரோஹிணிக்கு செம்ம கடுப்பா இருக்கு, என் நேரம் இவளுக்கெல்லாம் வேலை பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னு. விஜயா முன்னாடி ரொம்ப பணிவா, இதோ டூ மினிட்ஸ் ஸ்ருதி, நான் இதோ காஃபி கொண்டு வரேன் அப்படின்னு போயிடுறாங்க. இப்படி இருக்க சூழ்நிலையில ஸ்ருதிக்கு ஒரு யோசனை வருது. அப்படின்னா இந்த ரோஹிணிய மீனா கிட்ட பேச வச்சா நம்மளுக்கு ஏதாவது க்ளூ கிடைக்கும், அப்ப பேச வச்சிட வேண்டியதான் அப்படின்னு ஸ்ருதி வெளியில கிளம்பிடுறாங்க. இப்போ ஸ்ருதி நேரா அவங்களோட ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி போய் அங்க ஒர்க் பண்ற எம்ப்ளாயி கிட்ட அவங்களோட போனை வாங்கிட்டு மீனாக்கு கால் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸ்ருதி தான் தொண்டையில விரல வச்சு ரோஹிணி மாதிரி மிமிக்ரி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. மீனா போனை எடுத்து ஹலோன்னு சொன்ன உடனேயே ரோஹிணி, ஹலோ ஹலோ மீனா, எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. ரோஹிணியோட குரலை கேட்ட உடனே மீனாவுக்கு செம்ம ஆத்திரம் வருது. ஏய், இப்ப எதுக்கு நீ எனக்கு போன் பண்ண? இப்போ உனக்கு சந்தோஷமா? என் புருஷன் பாவம், அவர் ரொம்ப நல்லவர், தேவையில்லாம அவரை போய் குடிக்கிறாருன்னு சொல்லி அவர் மேல பழி போட்டு பொய் சொல்லிட்டு நான் அந்த வீட்டுல இருந்து வந்திருக்கேன். பாவம் மாமா, அவரு என்ன முழுசா நம்புறாரு, பெத்த பொண்ணு மாதிரி என்ன நம்பினாரு, அவர்கிட்ட போய் பொய் சொல்ல வச்சுட்ட, உன்னால நான் படுற பாடு அப்படின்னு மீனா ஆரம்பிக்கிறாங்க. உடனே ஸ்ருதி மீனாவை இன்னும் ஏத்தி குடுக்கற மாதிரி ரோஹிணி வாய்ஸ்லயே, மீனா கோவப்படாதீங்க மீனா அப்படின்னு பேசுறாங்க. ரோஹிணியோட குரலை கேட்க கேட்க மீனாக்கு இன்னும் ஆத்திரமா வருது. ரோஹிணி மீனா கிட்ட கேக்குறாங்க, மீனா நான் உங்களை நேர்ல பார்த்து பேசணுமே அப்படின்னு ஸ்ருதி ரோஹிணி வாய்ஸ்ல கேட்கும்போது மீனா கோபத்தோட, ஏய் உன்கிட்ட நான் எதுக்கு பேசணும்டி, உன் மூஞ்சிய பார்க்க முடியாம தானே அந்த வீட்ல இருந்து நான் இங்க வந்தேன், ஒன்னெல்லாம் நான் பார்க்கணும்னு நினைக்கவே இல்ல, நான் விரும்பவும் இல்ல, நான் வரமாட்டேன் அப்படின்னு மீனா சொல்றாங்க. ரோஹிணி வாய்ஸ்லயே ஸ்ருதி மறுபடியும், இல்ல மீனா நீங்க கண்டிப்பா வரணும், எனக்கு உங்களை நேர்ல பார்த்து பேசணும் மீனா, எல்லாமே உங்களோட நல்லதுக்காகத்தான், பிளீஸ் மீனா நாளைக்கு காலையில இந்த கோயிலுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் மீனாவை கம்பல் பண்ணி சரி நான் வரேன் அப்படின்னு ஒத்துக்க வைக்கிறாங்க. அதே மாதிரியே ஸ்ருதி மறுநாள் காலையில மீனாவை வர சொன்னா அதே கோயிலுக்கு ஸ்ருதி போய் நிக்கிறாங்க. மீனா கொஞ்சம் லேட்டா வந்து ரோஹிணிய தேடிக்கிட்டு இருக்காங்க. ஸ்ருதி வேகமா போய், மீனா என்ன மீனா இந்த பக்கம் அப்படின்னு மீனா கிட்ட விசாரிக்கிறாங்க. ஆ ஸ்ருதி நீங்க எங்க இங்க வந்தீங்க? இல்ல நான் ஒரு வேலையா இங்க வந்தேன். ஆமா நீங்க யார தேடுறீங்க? இல்ல ஸ்ருதி நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆளை வர சொன்னேன், நீங்க உங்க வேலையை போய் பாருங்க போங்க அப்படின்னு ஸ்ருதிய மீனா அனுப்ப பாக்குறாங்க. ஸ்ருதி சொல்றாங்க, இல்ல மீனா நானும் இருக்கிறேன். இல்ல ஸ்ருதி நீங்க கிளம்புங்க, எனக்கு முக்கியமான ஒரு ஆளை பாக்கணும். யாரு மீனா அப்படின்னு ஸ்ருதி கேக்குறாங்க. மீனா யாருன்னே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஸ்ருதி மறுபடியும் குரலை மாத்தி ரோஹிணி மாதிரி பேசுறாங்க. மீனாக்கு நல்லா புரிஞ்சு போயிடுது. மீனா ஸ்ருதிய அப்படியே வச்சு கண்ணு வாங்காம அசைக்காம பாத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன மீனா, எல்லாம் உங்களோட நல்லதுக்காக தான். ஆமா, உங்களுக்கும் ரோஹிணிக்கும் என்ன பிரச்சனை? என்ன ஸ்ருதி சொல்றீங்க? எனக்கும் ரோஹிணிக்கும் என்ன பிரச்சனை? மீனா, மறுபடியும் என்கிட்ட மழுப்பாதீங்க. எனக்கு எல்லாமே தெரிஞ்சுதான் நான் ரோஹிணி வாய்ஸ்ல உங்ககிட்ட போன்ல பேசினேன். அப்பவே நான் எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சிட்டேன். சொல்லுங்க மீனா அப்படின்னு ஸ்ருதி அழுத்தி அழுத்தி கேட்க கேட்க மீனாவுக்கும் உள்ளேயே அடக்கி வச்சிருக்கிற விஷயத்த யார்கிட்டயாவது கொட்டி அழுதா நல்லா இருக்கும் போல தோணும் போது ஸ்ருதி கிட்ட நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு அழுக ஆரம்பிக்கிறாங்க. ஸ்ருதி எல்லாத்தையும் கேட்டுட்டு, அட மீனா, நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? ரோஹிணி இத்தனை வருஷமா மொத்த குடும்பத்தையும் ஏமாத்தி தான் பெத்த பிள்ளைய கூட போய் பார்க்காம அவங்க வாழ்க்கை மட்டும்தான் அவங்களுக்கு முக்கியம்னு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்ப பாருங்க, நீங்க உங்க வாழ்க்கையையும் முத்து வாழ்க்கையையும் கெடுக்கிற மாதிரி கஷ்டப்படுத்துற மாதிரி நீங்க உங்க அம்மா வீட்டுல வந்து உட்கார்ந்துகிட்டீங்க. உங்க புருஷன் மேல பழி போட்டு குடிகாரன்னு சொல்லி வீட்டுல இருக்க எல்லார்கிட்டையும் முத்து திட்டு வாங்கிட்டு சாப்பிடாம பாவம் போல திரியிறாரு. உங்க வாழ்க்கைய மட்டும் இல்லாம முத்து வாழ்க்கையை சேர்த்து கெடுக்குறீங்க மீனா. ரோஹிணி நல்லா பிளான் பண்ணிருக்காங்க. சாகணும்னு நினைக்கிறவங்க சொல்லி மிரட்ட மாட்டாங்க. நீங்க பயந்தாங்கோலி ஏமாந்த ஆளுன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் உங்ககிட்ட செத்து போயிடுவேன் செத்து போயிடுவேன்னு மிரட்டுறாங்க. அதுவும் சின்ன பையனை காமிச்சு மிரட்டுனா கண்டிப்பா நீங்க இறக்கப்படுவீங்கன்னு தெரியும். அதனாலதான் ரோஹிணி அப்படி மிரட்டுறாங்க. ஆனா அப்படி உங்களை மிரட்டினவங்க, உங்களை வீட்டுல இருந்து வெளியில அனுப்புனவங்க வீட்டுல எப்படி இருக்கிறாங்க தெரியுமா? எல்லா வேலையும் பாக்குறாங்க. ஆன்ட்டி கிட்ட உங்களை பத்தி தப்பு தப்பா போட்டு கொடுக்கறாங்க. இனிமே நீங்க அந்த வீட்டுக்கு வரவே முடியாத அளவுக்கு நிறைய விஷயங்களை ஆன்ட்டிக்கு தப்பு தப்பா போட்டு கொடுக்கறாங்க. ஆன்ட்டியும் அதை கேட்டுட்டு நம்ப ஆரம்பிக்கிறாங்க. மீனா, உங்க வாழ்க்கையை நீங்க ஏன் விட்டு கொடுக்குறீங்க? ரோஹிணி பொய் சொல்லி ஏமாத்துறாங்க, அவங்கள நம்பாதீங்க மீனா அப்படின்னு ஸ்ருதி சொல்ல உடனே மீனாவுக்கு ஒரு தனி தைரியம் கிடைக்குது. ஆமா, ரோஹிணியோட வாழ்க்கையை காப்பாத்திக்கிறதுக்காக அவ சந்தோஷமா தான் இருக்கா. அவளை காப்பாத்துறதுக்காக நான் எதுக்கு என் புருஷனுக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுத்து நான் எங்க அம்மா வீட்டுல வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கேன்? ஒவ்வொரு நாளும் நான் அழுதுகிட்டு இருக்கேன். என்னால மத்தவங்க முகத்தை நிமிந்து பார்க்க கூட முடியல, யாருக்கிட்டே பேச முடியல. ஸ்ருதி, நீங்க ஏன் மீனா உண்மையை மறைச்சு மனசுக்குள்ளே வச்சிருக்கீங்க? நீங்க ஒரு ப்ராமிஸ் பண்ணுனா அதை காப்பாத்துவீங்கன்னு நல்லா தெரியும். அதனாலதான் அவங்க உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. நாளைக்கே இந்த பிரச்சனை வீட்டுல இருக்கவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அவங்க முதல்ல மாட்டி விடுற ஆளு உங்களையாத்தான் இருக்கும். மீனாவுக்கு எல்லாமே தெரியும். எல்லாம் தெரிஞ்சுதான் மனோஜ கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா மனோஜ் என்ன கல்யாணம் பண்ணிக்காம மண்டபத்துல இருந்து ஓடுனான்ல, அவனுக்கு இந்த மாதிரி ஒரு பொண்ணு அமையறதுதான் கரெக்ட்னு பழிய தூக்கி உங்க மேல போட்டுருவாங்க. ஆன்ட்டியும் மனோஜ் அங்கிள் எல்லாரும் கடைசி உங்களை தான் பிளேம் பண்ணுவாங்க. என்ன மீனா, நீங்க ரோஹிணிய பத்தி இவ்வளவு தெரிஞ்சும் இன்னும் அவளுக்காக இறக்கப்படுறீங்க? ச்சீ, அவ மேல இருந்தா மரியாதையே போயிடுச்சு. பெத்த புள்ளைய கஷ்டப்பட விட்டுட்டு அவ சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கா மீனா அப்படின்னு ஸ்ருதி சொன்ன உடனே மீனாவுக்கு ஆத்திரமா வருது. சரி ஸ்ருதி, நான் வரேன், நீங்க வாங்க மீனா, நான் டீல் பண்றேன் ரோஹிணிய அப்படின்னு சொல்லி ஸ்ருதி மீனாவை கூட்டிக்கிட்டு வராங்க.